கருங்கல் அருகே ஹோட்டலில் சாப்பிட வந்த இரண்டு பேருக்கு கத்திக்குத்து. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள நயினார்புதூரை சேர்ந்தவர் உதயசங்கர், வயது பதினெட்டு. இவரும் மதுரை சிமிலிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தேதர், வயது பத்தொன்பது என்பவரும் நண்பர்கள். இவர்கள் இருவரும் மற்றும் வேறு சில நண்பர்களுடன் கருங்கலில் ஒரு திருமண வீட்டிற்கு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தனர். அப்போது வெள்ளியாவிளையில் உள்ள ஒரு ஓட்டலுக்கு சாப்பிட சென்றனர். அங்கு அவர்களுக்கு சிவப்பு நிற சட்டை அணிந்த ஹோட்டல் ஊழியர் ஒருவர் உணவு பரிமாறிக் கொண்டிருந்தார். அப்போது அதே ஹோட்டலுக்கு வெள்ளியாவிளை பகுதியைச் சேர்ந்த சர்ஜின், வயது இருபத்தேழு என்பவர் வந்தார். இவரும் சிவப்பு நிற சட்டை அணிந்திருந்தார். இதை பார்த்த உதயசங்கரும் சேதரும் சிவப்பு சட்டை அணிந்த சர்ஜனை ஓட்டல் ஊழியர் என நினைத்து உணவு ஆர்டர் கூறினர். இதை கேட்டு ஆத்திரமடைந்த சர்ஜின், நான் என்ன உனக்கு வேலைக்காரனா என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவரை அங்கு இருந்தவர்கள் சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனால் ஆத்திரம் அடைந்த சர்ஜின் ஹோட்டல் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வந்து உதயசங்கரை குத்தினார். இதில் உதயசங்கருக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் இதை தடுக்க முயன்ற சேதருக்கும் காயம் ஏற்பட்டது. அத்துடன் அருகில் இருந்த வேறொருவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. கத்திக்குத்தில் காயமடைந்த உதயசங்கர் மற்றும் சேதர் ஆகியோர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சர்ஜனை கைது செய்தனர். அவரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.